Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். அது வந்து நான் எப்படி எந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுங்கிறத நான் அடையாளம் போட்டு கொடுப்பேன். அதை வந்து நம்மகிட்ட கற்றுக்க வந்திருக்க பாப்பா கட் பண்ணுவாங்க. அதை நீங்களும் பார்த்து அந்த பாப்பா எப்படி வெட்டுறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த லைனிங் ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைனிங் தான் நம்ம இப்போ வெட்ட போகிறோம். அது எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ 38 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கை தான் வெட்ட போகிறோம். கைக்கான அளவு இது வந்து அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸை வந்து கரெக்டாக நம்ம கையை நல்லா நீவி விட்டு ஒன்று போல் நீவி விட்டு மடித்து போட்டுக்கிட்டோம். ஓப்பன் பகுதி நம்மளை பார்த்துருக்கு, நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. மடிப்பு பகுதி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம நல்லா ஒன்று போல் நீவிக்கிட்டோம் பாருங்கள். இது ஏன் எக்ஸ்ட்ரா இந்த கிளாத் விட்டுருக்கேன் அப்படின்னா, இது வந்து கை பட்டி போடுறதுக்காக விட்டுருக்கேன். கை மடித்து பட்டி போடுறது. ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் கிடையாது, சாதாவாக உள்ளதுனால பார்டர் எதுவுமே அந்த ப்ளவுஸில் இல்லை. சாதா துணி, அதாவது சில்க் காட்டன் துணி தான். அதில் வந்து நம்ம டிசைன் இல்லைங்கிறதுனால கைக்கு பட்டி போடுறோம், மேலே ஏதாவது டிசைன் வச்சுக்கலான்ட்டு. இப்போ கையோட உயரம் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்தே எடுத்துக்கிட்டோம். இஞ்சி டேப் வச்சு அளக்கலை, அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்துக்கிட்டோம். கையோட உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னா கரெக்டான அளவு இது. இது தையலுக்கான அளவு. இப்போ அதே மாதிரி நம்ம இந்த ஷோல்டர் அளவுலேருந்து இப்போ நம்ம அளவு எடுத்தோம் அப்படின்னா நல்லா இழுத்து வச்சு எடுக்கும்போது இந்த இடத்துல வருது நம்மளுக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அப்படியே இதுதான், இது வந்து நம்மளுக்கு உயரம், கையோட சுற்றளவு. கையோட சுற்றளவுங்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த தையல் உள்ள அப்படி பிடிச்சி விடுவோம் இல்லையா, அதுக்காக அது சரியான அளவுக்கு. சாதாரணமாக இப்போ ப்ளவுஸ்க்கெல்லாம் 4 தையல் ஓட்டி விட்றோமா, அதனால இப்படி வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுக்கணும், அதனால் இந்த இடத்துல விட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம இது கரெக்டாக நம்ம எல்லாம் வெட்டி கிட்டி லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டும் போது நம்மளுக்கு இந்த அளவு கரெக்டாக கிடச்சிரும். ஓகேவா? இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து அவங்க வெட்ட போகிறாங்க. அவங்க வெட்டினதுக்கப்புறம் நம்ம கவர் தட்டெலாம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். வாங்க பாப்பா வந்து வெட்டுங்க.
எடுக்கவா அதையும்? வெட்டுறது வேணாம், மார்க் பண்ணுறது மட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா துணியை நம்ம எப்படி மடித்து போட்டிருக்கோங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க. கரெக்டாக இந்த கோட்லேயே இப்படியே வளைச்சி வெட்டி இப்படி கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு கரெக்டாக வரும்னா நீங்கள் இதுலேயே வளைச்சிடணும் அப்படியே. ஓகேவா? ரெண்டாவது போட்டிருக்கேன்ல, இதில் வளைச்சிருங்க.
கையை அப்படி அமுக்கிக்கோங்க. வளைங்க. Very good. இப்போ நம்ம லைனிங் பீஸ் மட்டும்தான் வெட்டிக்கிட்டோம். இதில் வந்து என்ன செய்யணும், கவர் தட்டு கொஞ்சம் எடுக்கணும். அப்போ எப்படி எடுக்கணும்னா, இப்போ இது நம்மளுக்கு உள்ளே வெளியே துணி கிடையாது, உள்ளே கொடுத்து தைக்கிற துணி. அந்த கவர் தட்டு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இதுதான் நம்மளுக்கு மெயின் சென்ட்ரு. வெட்டுங்க பார்ப்போம். இதிலேருந்து அழகாக வெட்டணும், சிலம்பாமல். நல்லா கையை அப்படி வச்சுக்கோங்க. கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க. இருங்க வரேன், இருங்க வரேன். கையை இப்படி போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு துணி சிலம்பாமல். Very good. வெட்டுங்க, வெட்டுங்க, அப்படியே வெட்டுங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே இந்த சென்டரை இப்படி மடித்து இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து போடுங்க. அர்க்காத்து போடுவீங்கல்ல, அவ்வளோதான். இது எதுக்கு இந்த அர்க்காத்துனா, நம்மளுக்கு தைக்கிறதுக்கு, சென்டர் பார்த்து தைக்கிறதுக்கு. இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டாங்க. மெயின் கிளாத்தில் வெட்டிக்கலாமா கையோட? இப்போ மடித்து போடுங்க கையை. போடுங்க, அப்படியே போட்டு நல்லா இறக்கி போடுங்க. இப்போ இதை எடுத்து போடுங்க, எப்படி போடுறீங்கன்னு பார்க்குறேன். இப்போ எப்படி போட்டிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ ஸ்லீவ் வெட்டுறதுக்கு எப்படி மடித்து போட்டிருக்கீங்க?
ஓப்பன் பக்கத்தை வந்து ஆப்போசிட்டில் வச்சுட்டு நாலாக மடித்து துணியை வந்து லென்த்தாக வச்சு நாலாக மடித்து போட்டுருக்கோம்.
ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணதை எடுத்து மேலே வச்சு நேராக கட் பண்ணிக்க போகிறீங்க.
ம் ம்
தச்சு தான் நம்ம பிரட்டிக்க போகிறோம். ஓகேவா? நேராக அப்படியே அந்த நேர் கட் பண்ணுங்கள். இல்லை படம் போட்டுக்கிறீங்களா?
வேணாம்.
இது எப்படி தச்சு பெரட்டுறோம், பெரட்டி இதை ஸ்லீவாக நம்ம ரெடி பண்ணுறோங்கிறத வீடியோவாக போட்டுக்கலாம். ஓகேவா?
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லைனிங் வந்து எப்படி நம்ம ஒட்டுறதுக்கு சொல்லி கொடுக்குறது, லைனிங்கை வந்து எப்படி நம்ம நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எது எப்படி போட்டு ஒட்டினா நம்மளுக்கு ப்ளவுஸுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம அந்த மாணவிக்கு சொல்லி கொடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து அதை எப்படி நான் தான் தைக்க போகிறேன், அந்த மாணவியை பக்கத்தில் இருந்து பார்த்து தெரிஞ்சுக்க சொல்லியிருக்கேன். அவங்க சொல்லி கொடுத்ததை கட் பண்ணாங்க இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இதை பார்த்ததுக்கப்புறம் அடுத்த ப்ளவுஸ் அவங்களே தைப்பாங்க. இப்போ வாங்க நம்ம தைக்க போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காம ஃபுல் வீடியோவாக பாருங்கள். இப்போ வந்து அந்த பாப்பா கட் பண்ண லைனிங் ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி லைனிங் ஒட்டுறது அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு ஒட்டிக்கிறோம். அதுக்காக நான் லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்கிட்டேன், நம்ம மெயின் கிளாத் அதையும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து தனித்தனியாகவே நம்ம, ஏன்னா ஒரே கலர் துணியாக இருக்கிறதுனால உள்ளே வெளியே கிடையாது, அதுக்காக நம்ம தனித்தனியாகவே வச்சு வெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம லைனிங் கிளாத் வந்து ஆல்ரெடி கட் பண்ணிட்டோம். கை எப்படி கட் பண்ணுங்கிற அந்த மெத்தடை நம்ம சொல்லி கொடுத்து அந்த பாப்பா வெட்டிட்டாங்க. அதுக்காக நம்ம அப்படியே மேலே போட்டு தைக்கிறதுக்காக தச்சுக்கிட்டு நம்ம பெரட்டி கைக்கு வந்து அமுக்கு தையல் ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நான் வந்து லைனிங் கிளாத்தை போட்டு மேலே நான் நல்லா மெயின் கிளாத்தை போட்டு இப்போ நான் வந்து தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்பவே கற்றுக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கிறட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு கையுமே நம்ம தச்சிட்டோம். நான் சொல்லியிருக்கேன், எப்போயுமே தச்சுட்டு எடுக்கும்போது லைட்டாக ஒரு இலையாடி எடுத்துக்கிறணும், அப்போ தான் தையல் நம்மளுக்கு பிரியாதுன்னு. இப்போ அப்படியே பெரட்டி விட்டு ஒரு நீவு நீவிக்கிட்டேன். நீவி நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம கஸ்டமர் வந்து ரெண்டு தையல் கேட்டாங்கன்னா நம்ம அப்படியே ஊசியடை தையல் மாதிரி ஒன்றும் மிதியடை தையல் மாதிரி ஒன்றும் போட்டு அப்படியே விட்டுறலாம். ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து ப்ளெயினாக இருக்கிறதுனால அவங்க கைக்கு கழுத்துக்கு டிசைன் எதுவும் கேட்குறாங்களா தெரியல. அதனால நம்ம அப்படியே தச்சு ஒரு தையலோடையே நம்ம விட்டுக்கலாம். அப்படி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு டிசைன் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கைக்கும் கழுத்துக்கும். அதுக்காக அப்புறம் பார்த்திங்கன்னா நான் கேட்டு ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டு தேவையில்லை அப்படின்னா ஒரு மடிப்பு கூட நம்ம உயரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு இன்ச்சி அளவுக்கு நம்ம மடிச்சுக்கிறலாம்.
இப்போ நான் வந்து லைனிங் கிளாத்து எப்படி போட்டு எப்படி தைக்கிறேன் பாருங்கள். சுருக்கம் இருக்கக்கூடாது, நல்லா வருவன மாதிரி நீவிக்கிட்டு இப்போ நான் தச்சுக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி ரெண்டு கையவுமே நம்ம தச்சு எடுத்துக்கிறோம். துணி பெறலாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கையை வச்சு ஒரு நீவு நீவி விட்டுக்கிட்டே தைச்சோம் அப்படின்னா துணி பெறலாமல் இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம உள்ள வெளியே பார்த்துக்கிறணும். இப்போ மீதம் இருக்க அந்த கிளாத்தெல்லாம் நம்ம, ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்லீவாக கட் பண்ணதுனால அப்படியே மேலே போட்டு நம்ம ஒட்டிக்கிட்டோம். தையல் வந்து பெரட்டி விட்டுக்கிட்டு அப்புறம் நம்ம எல்லா லைனிங்கும் ஒன்று ஒன்று போல் கை உயரம் சுற்றளவு இதெல்லாம் நம்ம ஒட்டிக்கிட்டோம். இப்போ ஒட்டியாச்சு. கை நம்மளுக்கு வந்து மீதம் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்துட்டு ப்ளவுஸோட அளவை வச்சு நம்ம பார்ப்போம். ஃபோன் அடித்து நான் கேட்டுக்கிறேன். சென்டருக்காக ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். கேட்டுக்கிட்டு எப்படி தைக்கிறதுன்னு நான் உயரம் லேஸ் வைக்கிறீங்களா இல்லை பட்டி போட்டுறவாமான்னு கேட்டுக்கிறேன். கேட்டுக்கிட்டு உயரம் கரெக்டாக இருக்கணும்னா நம்ம பட்டி ஒரு இன்ச்சில் போட்டுருவோம். இப்போ நான் ஒரு இன்ச்சில் பட்டி போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு இருந்துச்சுன்னா நம்ம வந்து தையல் ஓவர்லாக் போட்டு தானே நம்ம கை தைப்போம். தைச்சிட்டு ஓவர்லாக் போடுவோம் இல்லையா, அதுக்காக நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இந்த ப்ளவுஸ் அளவுக்கு நம்மளுக்கு ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டோம். லைனிங் கொடுத்து தச்சுக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம அந்த கிளாத்லேயே நம்ம லைனிங் கொடுத்து தச்சுக்கிட்டு, அவங்க கைக்கெல்லாம் டிசைன் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் நான் வந்து ஒரு இன்ச்சில் பட்டி போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த ஸ்லீவ் வந்து எப்படி நம்ம இன்னும் முன்பக்கம் பின்பக்கம்லாம் ஒட்ட வேண்டிய இருக்குது, அதையும் நம்ம தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து வச்சு உங்களுக்கு மொத்த வீடியோவாக காட்டுறேன். ஓகே, இப்போ ஸ்லீவ் வீடியோ நான் தனியாக உங்களுக்கு ஒரு லென்த்து வீடியோவாக போடுறேன், பார்த்து கற்றுக்கோங்க.